விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மாயதேவன்பட்டியைச் சேர்ந்தவர் ஜெயராஜ். இவருக்கு சொந்தமான ஜெயந்தி பட்டாசு ஆலை உள்ளது. இங்கு இருபதுக்கும் மேற்பட்ட அறைகளில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வேலை பார்த்தனர். இன்று காலை வழக்கம் போல் ஊழியர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். பட்டாசுக்கு தேவையான ரசாயன கலவையின் போது ஏற்பட்ட உராய்வு காரணமாக பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. மூன்று அறைகள் இடிந்து தரைமட்டமாகியது. இதில் புலிக்குட்டி மற்றும் கார்த்திக் ஆகியோர் உடல் சிதறி ஸ்பாட்டிலேயே பலியாகினர். சிலருக்கு காயம் ஏற்பட்டது. அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மல்லி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சார் சார்
ரெண்டு பேர் போதும். வாங்க, வண்டி இந்த ஃபயர் இங்க வாங்க. போஸ்ட் போடணும், பிளாங்க் அடிக்கணும், வாங்க.